பொதுவாக இந்த சமுதாயம் வந்து பெண்களிடம் எதிர்பார்ப்பது காலங்காலமாக இத்தனை வருஷமாக மான மரியாதை கௌரவத்தெல்லாம் காப்பாற்றிட்டு சின்னதாக பெருசாக ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்காம சமாளிக்க முடியாமல் சட்டுன்னு ஒரு தற்கொலை முயற்சியோ செத்து போயிடுச்சு அப்படின்னா ஐயோ பாவம்னு சொல்லி உலகமே அந்த பொண்ணை ஒரு நல்லவளாக பேசுது. அதே ஒரு சராசரி பொண்ணு பிரச்சனைகள் வரும்போது எதிர்த்து கேள்வி கேட்குது அப்படின்னா, இல்லை அது நின்று சமாளிக்குது தனியாக அப்படின்னா, இது ஒரு வாயாடி, இதெல்லாம் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லி உலகமே கேவலமாக பேசுது. ஆக செத்து போயிட்டா நல்லவளாகவும் சாகாம உயிரோடு இருந்து ஆட்டிடியூடுன்னு சொல்கிறாங்க என்னவோ. எனவே காலையில் நான் என்ன சாப்பிட்டேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாட் வாட்டரில் ஜிஞ்சர், ஹனி, கருவேப்பிலை, ஆம்லெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஜூஸ். அண்ட் இந்த அடுப்பெல்லாம் பற்ற வைக்காமல் பெருசாக நம்மளையும் போட்டு அலட்டிக்காமல் இந்த உடம்புக்கு ஒரு நல்லது பண்ணலாமேன்னு பப்பாயா, ரெட் பனானா, கொய்யாப்பழம், பேரிச்சம்பழம், ட்ரை கிரேப்ஸ்ன்னு சொல்லி சாப்பிட்டேன். என்ன கேட்டால் இந்த உடம்பு தான் நம்மளோட கடவுள், நாம் அதை சரியாக பார்த்துட்டு அதை நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு நம்பலாம். எனிவே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாடா.